வணக்கம். நிறைய பேர் மருத்துவ ஆலோசனைக்கு வர்றவங்கல்ல, அதுவும் குறிப்பா சர்க்கரை வியாதிக்கு வர்றவங்க ஒரு காமனா சொல்லக்கூடிய பிரச்சனைன்னு பார்த்தீங்க அப்படின்னம்னா கால் எரிச்சல். அதுவும் ரொம்ப அதீதமான எரிச்சல் இருக்குது, அதிகமான மதமதப்பு இருக்குது, டிங்லிங் சென்சேஷன், ஒரு மாதிரி குறு குறு குருன்னு சொல்லிட்டு இருக்குது, கால் கீழேயே வைக்க முடியல. இதுக்காக நிறைய ஃபுட் அந்த டெஸ்ட் டயக்னோசிஸோட ரிப்போர்ட்டோட வருவாங்க. நிறைய பேர் வந்து தெளிவா சொல்லுவாங்க, 15 வருஷமா 20 வருஷமா மாத்திரை தொடர்ந்து சாப்பிட்டு இருக்கோம், டாக்டர் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் நாங்கள் கடைபிடிக்கிறோம், ஆனா இருந்தால் கூட எங்களுடைய கால் மதமதப்பு குறையல, ஈவன் எங்களுடைய சுகர் லெவல் வந்து ரொம்ப பர்ஃபெக்டா இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. ரொம்ப அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் பார்க்குறப்போ அவங்களுடைய எக்ஸ்பிரஷன் பார்த்தீங்கன்னா அவங்களோட வேதனையை நம்ம புரிஞ்சிக்க முடியும். அவ்வளோ ஒரு சிரமமான வேதனை, தொடர்ந்து எப்பவுமே எரிச்சல், காலில் வந்து எண்ணெய் ஊத்துன மாதிரியே இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். இது குறிப்பா நம்மளுடைய சாப்பாட்டு முறைகள்னாலையும் நம்மளுடைய வாழ்வியல் முறைகள்னாலையும் மட்டும் இல்லை, மெயினா நம்ம சாப்பிடக்கூடிய மருந்துகள்னாலையும் வரக்கூடியது. ஸோ இதை கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஏன் சுகர் எப்படி வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா இதுக்கான காரணத்தை புரிஞ்சுக்க முடியும். சுகர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னம்னா நம்மளுடைய பாடி அப்சர்வ் பண்ண முடியாத அந்த எக்ஸசிவ் சுகர், அந்த எச்சா இருக்கக்கூடிய நம்ம உடம்புக்கு செல்களுக்கு உபயோகமாக முடியாத செல், அந்த சர்க்கரை ரத்தத்திலேயே இருக்கும். ரத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா சாதாரண ஒரு தண்ணி மாதிரி நினைச்சுக்கோங்க. அந்த தண்ணியில நிறைய மீன் இருக்கு. அந்த மீன்கள் தான் ஆர்பிசி, டபிள்யூபிசி, பிளேட்லெட்ஸ் எல்லாம். ஸோ இதெல்லாம் வந்து அந்த சுகர் அப்சர்வ் பண்ணிடுச்சு அப்படின்னம்னா நம்மளுடைய பிளாஸ்மா அப்படிங்கிற அந்த ரத்தத்துல சர்க்கரை குறைஞ்சிரும். ஒருவேளை இந்த ஆர்பிசி டபிள்யூபிசினால உறிஞ்ச முடியல அல்லது உறிஞ்சதுக்கான தேவை இல்லை அப்படிங்கிற பட்சத்துல இந்த சுகர் வந்து நம்மளுக்கு பிளட்ல அதிகமா இருக்கும். இப்போ நம்ம மெடிசன் கொடுக்குறாங்க. அந்த மெடிசன் என்ன பண்ணுது அப்படின்னம்னா ஃபோர்ஸ் பண்ணி இந்த எக்ஸசிவா இருக்கிற சுகரை ஒண்ணு நம்மளுடைய செல்களுக்குள்ள அமுத்தி உள்ளுக்குள்ள சப்ரஸ் பண்ணி வைக்கும், ஆர் நம்மளுடைய யூரினரி ட்ராக்லையோ அல்லது லிவர்லையோ ஏதாவது ஒரு பக்கம் இது வந்து எல்லாமே போய் ஸ்டோரேஜ்ல இருக்கும். அப்போ பிளட்ல வந்து சுகர் கம்மியான மாதிரி நம்மளுக்கு தோற்றம் இருக்கும். ஆனா இந்த தேவையில்லாத அதீதமான சர்க்கரை அல்லது தரம் இல்லாத சர்க்கரை இதெல்லாம் என்ன பண்ணுது, இந்த மருந்துகள் போய் இதை சப்ரஸ் பண்ணி நம்மளுடைய லிவர்க்குள்ளேயோ அல்லது நர்வ்க்குள்ளேயோ அல்லது மசில்ஸ்குள்ளேயோ உள்ள போய் சப்ரஸ் பண்ணி வச்சிருக்கோம். இப்படி சப்ரஸா இருக்கிறதுனால அந்த செல்கள் மறுபடியும் நல்ல நியூட்ரியன்ட்டை அப்சர்வ் பண்ண முடியாத சூழல் ஏற்படும். அப்ப குட் நியூட்ரியன்ட் கிடைக்காது. இந்த உள்ள போன இந்த தரமில்லாத சுகரும் கொஞ்ச நாள் ஆக ஆக அது ஃபெர்மெண்ட் ஆக ஆரம்பிக்கும், அசிடோசிஸ் ஆக ஆரம்பிக்கும். இந்த கண்டிஷன் அந்த செல்களுக்கு ஒரு ஆக்சிஜன் டிப்ரிவேஷனை ஏற்படுத்தும். அப்போ இந்த excessive toxins, oxygen deprivation, other nutrient deprivation, அதாவது நம்மளுக்கு அதிகமான செல்ல கழிவுகள் இருக்குது, அதே சமயத்துல அந்த செல்களுக்கு தேவையான நல்ல ஊட்டச்சத்துக்கள் உள்ள போக மாட்டேங்குது.
இந்த கண்டிஷன் தான் அவங்களுக்கு அந்த கால் மதமதப்பு, எரிச்சல், டிங்லிங் சென்சேஷன், குறுகுறுப்பு, கால் கூச்சம் அதிகமாகிறது, இதெல்லாம் வருது. ஸோ இதை சரிப்படுத்தணும் அப்படின்னம்னா நம்ம முதல்ல இந்த தேவையில்லாத சர்க்கரை உள்ள சப்ரஸ் ஆகிறத நிறுத்தணும். ரெண்டாவது இந்த தேவையில்லாத கழிவுகள் உருவாகிறதையும் நிறுத்தணும். ஸோ இது எதனால இந்த கழிவு உற்பத்தி ஆகுது அப்படிங்கிறத, உங்களுடைய வாழ்வியல் முறை எது அந்த மாதிரி ஏற்படுத்துது அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு உங்க நாடிகள் மூலமா உங்களுக்கு எந்த இடத்துல அந்த நாடிகள்ல பிளாக் இருக்குது, மெரிடியன்ல வந்து பிளாக் வருது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதையே சரிப்படுத்தணும் அப்படின்னம்னா தான் இதை முழுமையா தீர்க்க முடியும். நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் நம்ம பர்ஃபெக்டா சுகர் லெவல் வச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இங்க வந்து சொல்லுவாங்க, சுகர்னால எனக்கு பிரச்சனை இல்லைங்க, ஆனா எனக்கு கால் எரிச்சல் இருக்குதுன்னு. அப்புறம் இவங்களுக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க சாப்பிடக்கூடிய மருந்துகளும் நீங்க சாப்பிடக்கூடிய முறைகளும் தான் இது காரணம், வாழ்வியல் முறைகள் தான் காரணம்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணி ரிவர்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்காங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு தொந்தரவு இருந்துச்சு அப்படின்னம்னா எங்கிட்ட வாங்க, உங்களுடைய ப்ராப்ளம் என்ன அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி ரூட் காஸ் கண்டுபிடிச்சு கரெக்ஷன் பண்ணி தரோம். நீங்களும் நல்ல ஒரு ஆரோக்கியமான குழு குழு பாதங்களோட நல்ல முழு உணர்வுகளோட சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். சர்க்கரை வியாதி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்க வேண்டாம். இது வந்து தீர்க்க முடியாத பிரச்சனை கிடையாது. கட்டாயமா எல்லாத்துக்கும் தீர்வு உண்டு. நம்பிக்கையோட வாங்க, ஆரோக்கியமா வாழ முடியும். நன்றி, வணக்கம்.